ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி free home baking கிளாஸில் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் எப்படிலாம் வாங்கணும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டர் வாங்கும் போது எப்படியெல்லாம் பார்த்து வாங்கணும், எந்த வாட்ஸில் வாங்கணும் அப்படின்றதையும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட அப்டேட் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நீங்கள் ஹோம் பேக்கிங் வந்து கற்றுக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணும் போது விஸ்கிலேயே செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக விஸ்க் வச்சுருந்தீங்கன்னா கேக் வந்து சரியான முறையில் வந்து செய்ய முடியாது. விஸ்க் எதுக்கு தேவைப்படும்னா நம்ம மைதா மாவுலாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் தேவைப்படும். ஒரு எலக்ட்ரிக் பீட்டரால் மட்டும்தான் ஒரு முட்டையை வந்து கரெக்டான அளவுக்கு நம்மளால் பீட் பண்ணி எடுக்க முடியும். முட்டையை வந்து இந்த அளவுக்கு இந்த டைமில் பீட் பண்ணி எடுக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம ஸ்பீடாக பீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா முட்டை வந்து நீர்த்து போயிடும், அது வந்து பொங்கி வராது. அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக எலக்ட்ரிக் பீட்டர் நம்ம வாங்கி தான் ஆகணும். நீங்கள் வீட்டுக்காக மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா விலை கம்மியாக இருக்கிற எலக்ட்ரிக் பீட்டரே வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களோட பேக்கிங் பிஸ்னஸ்க்காக வாங்குறீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக நல்ல ஒரு வாட்ஸோடு இருக்கக்கூடிய நல்ல பிராண்டான பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பீட்டரோட ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்கார்லெட். இது வந்து செவன் ஸ்பீடுன்னு போட்டிருக்கோம். வெயிட்லெஸ், ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பீட் பண்ணுறது ஈஸி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் நான் ஒன் இயராக வந்து இதை தான் யூஸ் பண்ணேன். இதை யூஸ் பண்ணி காசு சேர்த்து வச்சு தான் நான் இந்த பெரிய பீட்டரே வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபார்ட்டி வாட்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து நம்மளுக்கு முட்டையை வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து பீட் பண்ணணும். ஒரு மற்ற நான் பீட்டரில் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் பீட் பண்ணுறது, இது ஒரு செவன் மினிட்ஸ் ஆச்சு நம்ம பீட் பண்ணும் போது மட்டும்தான் முட்டை நல்லா பொங்கி வரும். நம்ம முட்டை வந்து பீட் பண்ணும் போது ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம பீட் பண்ணவே கூடாது. நம்ம சீக்கிரம் வேலை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணும் போது எலக்ட்ரிக் பீட்டர் வந்து இந்த மாதிரி நார்மல் எலக்ட்ரிக் பீட்டர் வந்து ரொம்ப சூடாகிட்டு அந்த முட்டையை பொங்க விடாமல் நீர்த்த மாதிரி லிக்விடு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நம்ம ஒன் ஸ்பீட் அப்புறம் இல்லைன்னா செகண்ட் ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுக்கும் போது தான் எலக்ட்ரிக் பீட்டர் ரொம்ப சூடாகாமல் ஈஸியாக வந்து நம்ம பீட் பண்ணி எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன் எனக்கு பத்து வயசில் ஒரு பொண்ணு, எட்டு வயசில் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து என்னைனா கேக் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்காக வந்து நான் இந்த பீட்டரை வந்து இப்போ கொடுத்துட்டேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வெல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம பார்த்து தான் ஹேண்ட் ஹேண்டில் பண்ணணும். குழந்தைங்கிட்ட கொடுக்கும்போது பார்த்து யூஸ் பண்ண சொன்னேன். கீழே போட்டாங்கன்னா அந்த இடம் வந்து உடஞ்சிடும், அப்புறம் வீணாக போயிடும். அதனால் பார்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது கைகளால் பிடிச்சி தான் ரிமூவ் பண்ணணும். இந்த ஹூக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு, பீட்சா டவுலாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எப்படி வந்து இந்த பீட்டரோட இந்த பீட் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இதோட ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஃப்ளக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி, இப்போ சுவிட்ச் சுவிட்ச் போர்டு வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப ஹைட்லாம் வந்து நம்ம சுவிட்சு பாக்ஸ் இருந்ததுன்னா அதில் வந்து இதை வந்து யூஸ் பண்ண முடியாது, எட்டாது. அதனால் வந்து நம்மளோட சுவிட்ச் பாக்ஸ் வந்து பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதில் கொடுத்துருக்க இந்த ரெண்டு ஹூக்கையும் வந்து நம்ம இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு இதில் வந்து ரெண்டு பக்கம் ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணும்போது சவுண்டு கேட்கணும். கண்டிப்பாக சவுண்டு கேட்டால் மட்டும்தான் இது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்குதுன்னு அர்த்தம். அப்படி நம்மளுக்கு சவுண்டு கேட்கல ஆனால் ஃபிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது, நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா பீட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து பவுலில் இது வந்து விழுந்துடும். அதனால் நீங்கள் பார்த்துக்கங்க, இது வந்து சவுண்டு கேட்கணும். கரெக்டாக சவுண்டு கேட்ட பிறகு நம்ம வந்து பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். பீட் பண்ணும் போது
எப்படி பீட் பண்ணணும்னு அடுத்த பீட்டரில் வந்து நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து ரேட் கம்மி. நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினேன். ஒரு three hundred three hundred twenty என்னவோ தான் கொடுத்து வாங்கினேன். ரொம்ப ரேட் கம்மி தான். இப்போ இது எவ்வளோ விற்குதுன்னு தெரியல, ரேட் தெரியல. செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நம்ம பீட்டர் வாங்கும் போது எப்போவுமே நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக வாங்குறீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸுக்கு மேலே இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் கற்றுக்க போகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம எடுக்கும் போது லைட்டாக அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா வந்துடும். அதே மாதிரி தான் வந்து அந்த பீட்சா பீட்சாக்கு சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைகிற அந்த ஹூக்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் பீட் பண்ணும்போது சீக்கிரம் பீட் ஆகி வந்துடும். நம்ம அளவு தெரிஞ்சுக்கணும். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தோம்னா அரை கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் பீட்டரு. அதனால் வந்து நீங்கள் பிகினர்ஸ்னால் கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை எங்களால் காசு அதிகமாக செலவு பண்ணி வாங்க முடியும்னா நல்ல பிராண்டடாக பார்த்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஆரம்பத்தில் காசு அதிகமாக என்கிட்ட இல்லை, அதனால் இதுக்கே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹஸ்பண்டுக்கிட்ட வாங்கி தான் வந்து வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பீட்டரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் கேக் வந்து செஞ்சு கொடுக்க ஆரம்பித்து காசு சேர்த்து வச்சு சொந்தமாக வாங்கினது தான் வந்து இந்த ப்ளீப் இந்த பிலிப்ஸ் பீட்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். அதனால தான் வந்து நான் இப்போவும் அதை வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். என் குழந்தைங்க வந்து அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லாவே இருக்குது. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஒன்று ஒரு ஹீட்டு வந்து அதிகமாகிடும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஹீட் பீட் பண்ணுறோம்னா ஹீட் ஆகிடும். அதனால் அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போ பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களாம் யூஸ் பண்ண முடியாது, பெரியவங்க தான் யூஸ் பண்ண முடியும். வெயிட் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கீழவே கொடுத்துருப்பாங்க த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்கும். இது வந்து பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மூணு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பீட் பண்ணி முடிச்சதும் அந்த பீட்டரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஸ்பீடு கொடுத்துருப்பாங்க, ஃபைவ் ஸ்பீடு இது.
இது ஃபைவ் ஸ்பீடு வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். First speed, second, third, fourth, fifth fifth speed வச்சு நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஹோம்மேட் கேக்ஸ்லாம் பண்ணும்போது ஃபைவ் ஸ்பீடு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படாது. ஒன் டூ த்ரீ இந்த மூணு ஸ்பீடு வச்சே நம்ம கேக்கு, விப்பிங் க்ரீம் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக போடுறேன். மூணாவது கொடுத்து வந்து டர்போ. இந்த டர்போ எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணும் போது கொஞ்சம் ஸ்பீடாக வேணும்னா அந்த டர்போ ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பீட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக வரும். சப்போஸ் அதை வச்சு பீட் பண்ணுறோம்னா ஸ்பீடு அதிகமாக இருக்கும், பவுலெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் தெரிக்கும். அதனால் நம்மளுக்கு அது தேவைப்படாது. தேவைப்பட பவுல் பெருசாக இருக்குன்னா அதை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்செர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி தான் இதுலேயே வந்து சவுண்டு கேட்கும். இதில் வந்து நாலு பக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த பக்கம் வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் சவுண்டு கேட்குற வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக்கரி ஸ்டைல் கேக்லாம் பண்ணுறோம்னா ஃபைவ் ஸ்பீடு வச்சு வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்பை ஃபைவ் ஸ்பீடு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஹோம்மேடுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பீடே போதும். ரெண்டு ஸ்பீட்லேயே வந்து கேக் பேட்டரை வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பீட் பண்ணும் போது இந்த மாதிரி நேராக வச்சு நம்ம கேக்கை வந்து பீட் பண்ணவே கூடாது. நேராக வச்சு பீட் பண்ணும் போது பவுலில் நம்ம பாத்திரத்தில் யூஸ் பண்ணும் போது ஸ்க்ராச்சஸ் வந்து நிறைய விழும். அதே மாதிரி இந்த பீட்டர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இப்போ நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ நேராக வச்சு பண்ணும் போது அந்த பிளேடு வந்து பாத்திரத்தில் பட்டு ஸ்க்ராச்சஸ் வந்து அதிகமாக விழும். அதே மாதிரி சீக்கிரம் வந்து அதோட லைஃப் வந்து முடிஞ்சிடும், உடைய ஆரம்பிக்கும். அந்த வெல்டிங் பண்ணி வச்சுருக்க இடம்லாம் வந்து உடஞ்சிடும். நம்ம வந்து ஸ்லாண்டிங் லைன் இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சு பீட் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த பக்கம் இல்லைன்னா அந்த பக்கம் ஸ்லாண்டிங்காக வச்சு பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணும் போது கரெக்டாக வந்து பீட் ஆகி வரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இதே மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதும் எப்படி ரிமூவ் பண்ணணும்னு காட்டுறேன். அந்த பட்டனை வந்து அழுத்தி அழுத்திட்டு ஒரு கையை வந்து பட்டன்லேயும் ஒரு கையில் வந்து நம்ம பீட்டர் பிளேடை வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு நம்ம பட்டனை அழுத்தினோம்னா இது வந்து தானாக வெளியே வந்துடும். ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பீட் பண்ணி முடிச்சதும் வந்து ஆனில் வந்து பீட்டரை வந்து மேலே சுவிட்சு ஆஃப் பண்ணியிருந்தாலும் பீட்டர் வந்து ஆனில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி சுவிட்சில் வந்து ஆஃப் பண்ண உடனே வந்து நம்ம ஒயரை வந்து எடு ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணும் போது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா அந்த டர்போ வந்து ஆன் பண்ணும் போது ஸ்பீடு வந்து அதிகமாக வரும். பெரிய பெரிய பவுலில் வச்சு பீட் பண்ணும் போது பீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நல்லா வந்து நீங்கள் கேக் செஞ்சு நல்லா பழகிட்டிங்கன்னா அதை யூஸ் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த சப்பாத்தி மாவு பீட்சா வந்து ரெடி பண்ணுறது இதெல்லாம் வந்து இதில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோட ஃபஸ்ட்டில் வந்து காட்டியிருப்பேன் பீட்சா வந்து அதை வந்து இந்த இதில் தான் வந்து நான் கொஞ்சம் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன்னா கையில் நம்ம ரொம்ப மாவெல்லாம் பூசிக்காமல் ஈஸியாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆப்ஷனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சுட்டு இந்த டர்போவை கிளிக் பண்ணோம்னா ஸ்பீடாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடும். இப் இதை ரிமூவ் பண்ணுறதும் அதே மாதிரி தான். மேலே வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கையில் ரெண்டு கையாலே பிடிச்சி பிடிச்சிக்கிட்டோம்னா அது வந்து கீழே விழாமல் இருக்கும். நம்ம ஏன் கீழே விழாமல் இருக்கணும்னா நம்ம மேலே பட்டனை அழுத்திட்டு கையை வந்து நம்ம அங்கே பிடிக்காமல் இருந்தோம்னா கீழே விழும். கீழே விழும் போது சீக்கிரம் வந்து அந்த பிளேடு வந்து உடைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன் கையில் பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. உங்களால் பணம் செலவு பண்ணி வாங்க முடியும்னா கண்டிப்பாக நல்ல பிராண்டாக த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்கிறது எந்த கம்பெனியாக இருந்தாலும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம சின்னது பிகினர்ஸாக இருக்கணும்னா அந்த சின்னது வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதில் என்ன குறைகள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேரம் பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே பீட் பண்ணவே முடியாது. இப்போ வந்து இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். கொஞ்சமாக வினிகர் தொட்டுக்கிட்டு ஒரு கிளாத் நல்லா சாஃப்டான கிளாத்தில் தொட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தொடச்சி எடுத்து வச்சிடலாம். தொடச்சி எடுத்து வைக்கும் போது அதில் எக் ஸ்மெல் அதிகமாக இல்லாமல் பீட்டர் வந்து பார்க்க கொஞ்சம் புதுசு மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த பீட்டர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட இருக்கும். அவ்வளோ வருஷமாக வந்து இந்த குட்டி பீட்டர் வச்சுருக்கேன். பார்க்க புதுசு போல் இருக்கு இல்லையா, அது இப்படி தான் வந்து நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஃப்ளக்கில் இருந்து இதை எடுத்துட்டு நம்ம தொடச்சி ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணுவோமோ அந்த இடத்துல இருந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். குழந்தைங்க இருக்காங்கன்னா பாதுகாப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க கையில் வந்து கொஞ்சம் சின்ன பசங்க கிட்டே கொடுக்காதீங்க, கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க கிட்டே கொடுங்க. அப்போ தான் வந்து சேஃப்டியாக இருக்கும். குழந்தைங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.